ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த பத்து லட்சம் ரூபாயை பத்திரமா வச்சுக்கப்பா, இதை வச்சு நிறைய பிளான் பண்ணிருக்கேன் என்று நீங்கள் உங்கள் நண்பரிடம் ஒரு பெட்டியை கொடுக்கிறீர்கள். உங்கள் நண்பர் கொஞ்ச நாளிலேயே உங்களை மறந்துவிட்டு பணத்தை இஷ்டம் போல செலவழித்து இருக்கிறார் என வைத்துக் கொள்ளுங்கள். அந்த நபர் குற்றவாளியா இல்லையா? அவர் நம்பிக்கை துரோகியா இல்லையா? உன்னை ஒரு குறிப்பிட்ட நோக்கத்தோடு படைத்திருக்கிறேன், என்னை பற்றிக்கொள், என் கட்டளைகளை கைக்கொண்டு வாழ் என்கிறார் ஆண்டவர். அதை அலட்சியப்படுத்திவிட்டு அவர் தந்த உயிரை அழித்து விடுவது குற்றமா இல்லையா? தற்கொலை என்பது ஏதோ அங்கொன்றும் இங்கொன்றும் நடப்பதல்ல. உலக அளவில் ஒவ்வொரு நாற்பது வினாடிக்கும் ஒரு நபர் தற்கொலை செய்து கொள்கிறார். முந்தைய ஆண்டு கணக்குப்படி உலகிலேயே தற்கொலையில் முன்னணியில் இருக்கும் நாடு எனும் அவப்பெயர் இந்தியாவுக்கு கிடைத்திருக்கிறது. இரண்டரை லட்சம் இந்தியர்கள் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டில் மட்டும் தற்கொலை செய்திருக்கிறார்கள். எதில் வருகிறதோ இல்லையோ, தற்கொலையின் டாப் த்ரீ பட்டியலில் தமிழ்நாடு எப்போதும் வந்துவிடுகிறது. உலக அளவில் ஆண்டுக்கு சுமார் பத்து லட்சம் பேர் தற்கொலை செய்து கொள்வதாய் உலக நல வாழ்வு நிறுவனம் சொல்கின்றன. அதில் எழுபத்தஞ்சு சதவீதம் பேர் மத்திய தர அல்லது வறுமை கோட்டில் இருக்கிற மக்கள் தான். பதினைந்து வயதுக்கும் இருபத்தி ஒன்பது வயதுக்கும் இடைப்பட்டவர்கள் தான் மிக அதிக அளவில் தற்கொலை செய்து கொள்கின்றனர் எனும் தகவல் உண்மையிலேயே பதறடிக்கிறது. தற்கொலைக்கான காரணங்களில் மன அழுத்தம் முதலாவது இடத்தை பிடிக்கிறது. பல்வேறு காரணங்களுக்காக இந்த மன அழுத்தம் வரலாம். நிராகரிப்பு, தோல்வி, அவமானம், பொறாமை, எரிச்சல் என எதுவாகவும் இருக்கலாம். ஆனால் சர்வதேச அளவில் இதுதான் தற்கொலைக்கான முதல் காரணமாக இருக்கிறது. இரண்டாவது காரணம் நம்பிக்கை இழப்பது. தொட்டதெல்லாம் தோல்வி, உப்பு விக்க போனா மழை பெய்யுது, பஞ்சு விக்க போனா காத்தடிக்குது என புலம்புபவர்கள் ஒரு கட்டத்தில் போதுமடா சாமி என வாழ்க்கையை முடித்துக் கொள்ள நினைக்கின்றனர். பயம் இன்னொரு முக்கியமான காரணம். வாழ்க்கையை குறித்த பயம், பிற சக்திகளை குறித்த பயம், நோயை குறித்த பயம், எதிரிகளை குறித்த பயம், எதிர்காலம் குறித்த பயம், தண்டனை குறித்த பயம் என ஏதோ ஒரு பயம் தற்கொலைக்கு தூண்டுவது பொதுவான காரணங்களில் ஒன்று. பதின் வயதுகளில் நடக்கின்ற தற்கொலை முயற்சிகள் பெரும்பாலும் முட்டாள்தனமானவை. ஒரு பாடம் கத்துக் கொடுக்கணும் என்பதே பெரும்பாலான மனதுக்குள் நுழையும் சிந்தனை. பெற்றோருக்கு, காதலருக்கு, நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு என யாரோ ஒருவருக்கு வலியை கொடுப்பதான் நினைத்துக் கொண்டு தற்கொலை செய்து கொள்கின்றனர். காரணங்கள் நூற்று கணக்கில் இருந்தாலும் அடிப்படை விஷயம் ஒன்றுதான். நம்மை எல்லாம் படைத்து காக்கும் தேவன் நம்மை கவனிக்கிறார் என்பதை மறந்து போதல். தாயின் கருவில் உருவாகும் முன்னே நம்மை கண்ட தேவன் இந்த சிக்கலில் இருந்து விடுபட உதவுவார் என்பதை மறந்து போதல். உன்னை தொடுவோன் என் கண்மணியை தொடுகிறான் என்று சொன்ன தேவன் நம் மீது அதீத அன்பு கொண்டிருக்கிறார் என்பதை மறந்து போதல். பத்து கட்டளைகளை பற்றி தெரியாத கிறிஸ்தவர்கள் இருக்க முடியாது. கொலை செய்யாதிருப்பாயாக என்பதும் அதில் ஒரு கட்டளை என்பதை யாவரும் அறிவோம். சக மனிதனை கொலை செய்வது பெரும் பாவம். அதே போல் சக மனிதனை, அதாவது தன்னை கொலை செய்வதும் பாவமே.
அதனால்தான் அதை தற்கொலை என பெயரிட்டு அழைக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் அடுத்தவனை கொலை செய்யாதிருப்பாயாக என கட்டளை செய்யவில்லை, கொலை செய்யாதிருப்பாயாக என பல பொருள்பட கூறுகிறது எனலாம். சுருக்கமாக தேவன் கொடுத்த உயிரை முடித்துக் கொள்வது என்பது தேவனுக்கு எதிரான செயல். எனவேதான் அது பாவமாகிறது. தேவனே, என்னோட பிரச்சனையை உம்மால கூட தீர்க்க முடியாது, நான் சாகிறது மட்டும்தான் இதுக்கு ஒரே வழி என்பதுதான் தற்கொலை செய்பவர்களின் மனநிலை. தற்கொலை விசுவாசமின்மையின் அடையாளம். உயிர் என்பது தேவனால் மட்டுமே வருகிறது. கர்ப்பத்தை அடைப்பதும் திறப்பதும் அவருடைய சித்தம் என்பதை பைபிள் பல இடங்களில் நமக்கு சுட்டி காட்டுகிறது. பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன் என்னும் வசனத்தை தெரியாதவர்கள் இருக்க முடியாது. எனவேதான் கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார் என யோபுவை போல அவரிடம் சரணடைவது அவசியமாகிறது. வாழ்க்கை மிகவும் சவாலானது என்பதில் மாற்று கருத்தில்லை. போட்டியும் பொறாமையும் நிறைந்த இந்த உலகில் வாழ்க்கையை ஓட்டுவது கடினமானது. இந்த போராட்டமான வாழ்க்கையில் பல வேளைகளில் நாம் நிலை தடுமாறுவதுண்டு. நான் உயிரோடு இருக்கதை பார்க்கிலும் சாகிறது நலமாய் இருக்கும் என யோனா புலம்பினார். போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும் என எலியா புலம்பினார். அத்தகைய துயர வேளையிலும் தேவனை நோக்கும் போது தேவன் விடுவிக்கிறார். பைபிளில் எல்லோருக்கும் தெரிந்த இரண்டு தற்கொலைகள் உண்டு. ஒன்று சவுல் மன்னனுடையது. அவர் தனது வாளை தரையில் நட்டு அதின்மேல் விழுந்து தற்கொலை செய்து கொள்கிறார். இரண்டாவது யூதாஸ் தூக்கு மாட்டிக்கொண்டு தற்கொலை செய்து கொள்கிறார். கடவுளை நோக்காமல் தன்னை நோக்குகையில் மனிதன் பாவம் செய்கிறான். ஆன்மீகத்தில் உயர்நிலையில் இருந்த பவுல் மரணம் வரும் என்று நாங்கள் எங்களுக்குள்ளே நிச்சயித்திருந்தோம். அப்படிப்பட்ட மரணத்தினின்று அவர் எங்களை தப்புவித்தார், இப்போதும் தப்புவிக்கிறார், இன்னும் தப்புவிப்பார் என மரணத்தின் பிடியிலிருந்து மீட்கும் பொறுப்பை தேவனிடம் விடுகிறார். விசுவாசத்தை நிலைநாட்டுகிறார். நமது வாழ்க்கையை முடிக்கும் உரிமை கடவுளிடம் மட்டுமே இருக்கிறது என்பதை தெளிவாக்குகிறது. பழைய காலத்தில் தற்கொலை செய்து கொண்ட கிறிஸ்தவர்களின் அடக்கம் செய்ய திருச்சபைகள் மறுத்து வந்தன. அந்த அளவு தற்கொலையின் மீது தீவிர எதிர்ப்பு கொண்டிருந்தனர். சிசு கொலையை போல தற்கொலையும் கிறிஸ்தவத்துக்கு எதிரானது. தற்கொலைக்கு முயல்பவர்களை தடுப்பதும் அவர்களை சரியான வழியில் கொண்டு வருவதும் நாம் செய்ய வேண்டிய காரியங்களும். தற்கொலைக்கு ஒரு நபர் முயல்கிறார் எனில் அவர் சொல்ல நான் துயரில் இருக்கிறதை என்பதை முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவருடன் கூடவே இருந்து அவருடைய துயரங்களை அமைதியாக கேட்பதும் அவரை அன்பு செய்ய நீங்கள் இருக்கிறீர்கள் எனும் நம்பிக்கையை விதைப்பதும் முதல் தேவை. அந்த சூழலில் தத்துவங்களோ இறையியல் கோட்பாடுகளோ கை கொடுக்காத அன்பு மட்டுமே ஒரு மனிதனை திருத்த முடியும். தேவனின் அன்பை உங்கள் மூலமாய் பகிருங்கள். தற்கொலை என்பது வேறு வழி இல்லை என்பதன் வெளிப்பாடு. என் கிருபை உனக்கு போதும் என்கிறார் தேவன். அதை நம்புங்கள், தற்கொலை சிந்தனை விலகும். தற்கொலை என்பது சுயநலத்தின் அடையாளம். தனது துயரங்களுக்கான விடுதலை பல வேளைகளில் அடுத்தவர்களுக்கு மிகப்பெரிய துயரத்தை தரும் என்பது உணர்வது அவசியம். தற்கொலை என்பது சிலை வழிபாடு. தன்னையோ தன் வாழ்க்கையின் ஆனந்தத்தையோ வழிபடுபவர்கள் அதில் குறைபாடு ஏற்படுகையில் இவை எடுக்கும் முடிவு சிலை வழிபாடு பாவம். தற்கொலை செய்பவர்கள் உலக பிரகாரமான காரியங்களில் ஏற்பட்ட தோல்விக்காகவோ தற்கொலை செய்கின்றனர். முதலில் தேவனுடைய ராஜ்யத்தை தேடாத பாவத்தை அவர்கள் செய்கின்றனர்.
தற்கொலை ஒரு மோசமான சாட்சி. கனிகளின் மூலமாகவும் செயல்களின் மூலமாகவும் தேவனுக்கு மகிமையும் கனத்தையும் கொடுப்பவர்களாக நாம் இருக்க வேண்டும். இவ்வுலக வாழ்க்கை என்பது தேவன் நமக்கு ஒரே ஒரு தடவை தரும் வரம். ஏழு ஜென்மங்களோ மறுபிறவிகளோ இல்லை. இந்த வாழ்க்கையை முழுமையாக அவருக்கு ஏற்புடையதாக வாழ்வதே நமக்கு இடப்பட்டிருக்கும் பணி. உயிரையும் வாழ்வையும் தேவனிடம் ஒப்படைப்போம். தேவனுடைய பிள்ளைகளாக வாழ்வோம். பாவத்தை அறிக்கையிட்டால் மன்னிப்பு நிச்சயம். தேவன் எல்லா காரியங்களையும் செவ்வையாய் நமக்கு செய்திடுவார். அவர் நம்மை பிள்ளையைப் போல நேசிக்கும் தகப்பன் அல்லவா? நிச்சயமாக நம்மை மன்னித்து நம் மீது இரக்கம் செய்து நம்மை ஆசீர்வதிப்பார். தேவன் தாமே இந்த வார்த்தைகளின் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. Praise God.